நவம்பர் முப்பது வரை Kalaignar தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் இருபத்தி ஐந்து பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
அப்புறம் பணத்துக்காக மட்டும் இல்ல, அப்பாவி பொண்ணு குடும்பமே அழுதுன்னு சொல்ற, அதுக்காக ஒத்துக்கிறேன்.
Thank you, thank you so much. Thank you, thank you, thank you so much. Thank you, thank you, thank you, thank you so much.
போதும். இப்போ அந்த துர்கா போட்டோ இருக்கா?
ம், வீடியோவே இருக்கு, காட்டுறேன். இங்க பாரு.
ஹேய், ஆச்சஸ்ல என்ன மாதிரி இருக்கா? ஆனா நீ சொல்ற மாதிரி அப்பாவியா தான் இருக்கா. பாப்போம், முகத்துல பால் வடியுது. எப்படி காணாம போனா?
தெரியல, போலீஸும் தேடுது, நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வீடியோ அனுப்புறேன். ஜமீன் பங்களா போறதுக்குள்ள துர்கா மாதிரியே பேசி நடிக்க கத்துக்கோ.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ம், அட்வான்ஸ்.
இந்தா, இப்போதைக்கு இதை வச்சுக்கோ. மிச்சத்தை நாலு தவணையா தரேன்.
ம், என் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு தரேன்ற. சரி, எப்ப போலாம்?
இங்க பாரு, இந்த நிமிஷத்துல இருந்து நீ கனகா இல்ல, துர்கா.
ம், கனகா துர்கா, என்ன பொருத்தம். ம், எப்ப போறது?